பாரதியாரை பற்றி சொன்னார் தம்பி. அவங்க வீட்டில் அரிசி இல்லைங்க. இங்கே கொஞ்சம் வயதானவர்கள் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்திலே கஷ்டமான விஷயம் என்னென்னா, சாப்பிட்ற நேரத்தில் பக்கத்து வீட்டுக்கு போய் அரிசி கடன் வாங்குறதுங்க. அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஆனால் அப்படிலாம் சில வாழ்க்கைகள் இருந்திருக்கு. ஒலையில் தண்ணியை கொதி ஒலையில் தண்ணி கொதிக்க வைக்கிறதுன்னு என்னன்னு தெரியுமா? தெரியுமாங்க? அது வேற பயமாக இருக்கு. சில பேர் படிக்கவே கூடாதுன்னு ஒத்த காலில் நிற்குது, சொல்லவும் பயமாக இருக்குது நமக்கு. ஒலையில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு பக்கத்து வீட்டுக்கு போய் அரிசி கடன் வாங்கிட்டு வந்திருக்காங்க மகாகவி பாரதியினுடைய மனைவி செல்லம்மா. அவருக்கு தான் இவர் கடிதம் எழுதியிருக்காரு, என்னை பற்றி கவலைப்படுகிற நேரத்தில் நீ தமிழை நன்றாக கற்றுவா. அரிசிக்கு வழி இல்லையா, தமிழ் அப்புறம் கற்கலாம், முதல்ல அரிசி தானே வேணும். மேதைகள் அப்படித்தான் இருப்பார்கள். மேதைகளினுடைய மனைவிகளாக வாழ்வதுதான் கஷ்டம். இன்னும் தமிழை நன்றாக கற்றுவா. இவர் கடிதம் எழுதிட்டாரு, அரிசி இந்த அம்மா பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வந்திருக்கு. சரி, குளிச்சுட்டு தான் ஒலை வைப்பாங்க அந்த காலத்தில். அரிசியை வச்சுட்டு அந்த அம்மா குளிக்க போயிருக்கு. இவர் இப்போ அங்கே வந்து உட்காந்துருக்காரு. அந்த நேரம் பார்த்து ரெண்டு குருவி வந்திருக்கு. குருவிக்கு கொஞ்சம் அரிசியை போட்டாரோ, அது குஷியாக சாப்பிடுது. ஆஹா, மிக அழகாக அரிசியை தின்கிறதே, இன்னும் கொஞ்சம் அரிசியை போட்டுருக்காரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா பத்து பதினஞ்சு குருவி வந்துருச்சு. அரிசி வா கடன் வாங்கின அரிசி முழுக்கவும் போட்டார். செல்லம்மா வெளியில் வந்தால் எப்படி வயத்தெரிச்சலாக இருந்திருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. என்ன பண்ணியிருக்கீங்க? உடனே இவர் சொல்றாரு, விட்டு விடுதலையாகி நிற்பாய் அந்த சிட்டுக்குருவியை போலே, எட்டு திக்கும் பறந்து திரிகுவை ஏறிய காற்றில் விரைவோடு நீந்துவை, மட்டுப்பாடாதெங்கும் கொட்டி கிடக்கும் அவ்வானொளி என்னும் மதுவின் சுவை உண்டு, விட்டு விடுதலையாகி நிற்பாய் அந்த சிட்டுக்குருவியை போல. ஆகா, கவிதை பிரமாதமாக வந்திருக்கிறதே. அந்த அம்மா மனசுல என்ன நினைச்சதோ தெரியாது. அரிசி போனது போனது தானே.